ராகினி வெண்ணிலா இருக்க இடத்துக்கே போயிடறாங்க. அங்க பசுபதியும் உங்க ஹஸ்பண்டும் இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட ராகினி சொல்றாங்க, விஜய் உங்க மேல உயிரா இருக்காரு, நான் உங்களை விஜய் கிட்ட கூட்டிட்டு போறேன், நீங்க வரீங்களா என் கூட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வெண்ணிலாவுக்கு விஜய்ங்கிற பேரை கேட்டோன்னே ரொம்பவே சந்தோஷமாகுது. உடனே வெண்ணிலாவும் சரின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கடுத்து ராகினி பசுபதி கிட்ட கேக்குறாங்க, இவளை இப்பயே கூட்டிட்டு போலாம்ப்பான்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப கூட்டிட்டு போக முடியாதுமா, நாளைக்கு காலையில தான் கூட்டிட்டு போக முடியும்னு சொல்றாங்க. நான் முதல்ல இந்த விஷயத்த காவிரிட்ட தான் சொல்லணும், அவ கத்துறதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி ராகினி சொல்றாங்க. அதுக்கு அடுத்த சீன்ல விஜய் காவேரி காட்டுறாங்க. காவேரி விஜய் கிட்ட கேக்குறாங்க, இப்போ உங்களுக்கு திருப்தியா இருக்கா, எனக்காக நீங்க எவ்வளவு பண்ணிட்டீங்க, இப்போ உங்களுக்கு ஓகேயான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல காவேரி, எனக்கு இன்னும் திருப்தி ஆகாதமே இருக்கு, உனக்காக இன்னும் நான் நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. இதுக்கு மேல என்னங்க செய்யணும், எனக்காக நீங்க எவ்வளவு செய்றீங்க, இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் திருப்பி நான் என்ன பண்ண போறேனே தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லும்போது, நீ என் கூடவே இருந்திரு காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே காவேரிக்கு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் ஆகுது. அவங்க லவ்வபிளா பாக்குறாங்க. விஜய் உடனே காவேரியோட கையெடுத்து தன்னோட நெஞ்சில வைக்கிறாரு. காவேரியும் ஃபீல் பண்ணி கண்ணோட கண் நோக்குறாங்க. இந்த சீன் பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. நாளைக்கு அநேகமா ரொமான்ஸ் சீனா இருக்க போகுது. வெண்ணிலா திரும்ப வந்தா விஜயோட மனசு மாறுமா இல்ல காவேரியோட தான் சேர்ந்து இருப்பாரா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.